குருவே சரணம். விபத்தில் இறந்தவர்களுடைய ஆத்மா என்ன செய்யும்? நீ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒருத்தங்க இறந்துட்டாங்க, சின்ன குழந்தையாக இருக்கட்டும் வயசானவங்களாக இருக்கட்டும் இறந்துட்டாங்க. அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் பண்ணிடுறீங்க, அவங்க ஃபோட்டோ வச்சு பூ வச்சு படைக்கிறீங்க. ஆனால் அந்த ஆத்மா என்ன செய்யும்? அதற்கு குறிக்கப்பட்ட அந்த விதியின் காலம் வரை அது அலகையாக பேயாக பிரேத ஜென்மமாக அலைந்து கொண்டே இருக்கும். அதுக்கு நிம்மதியே இருக்காது. அந்த குறிப்பிட்ட காலம் வரை அது மோட்சமடையாமல் சுற்றி கொண்டே இருக்கும். ஆக உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் யாராவது விபத்தில் இறந்துட்டாங்கன்னா அதற்கென்று செய்யக்கூடிய பரிகார பூஜைகள் அந்த புனித தீர்த்தத்தில் நீங்கள் போய் செய்யணும். அந்த வழிமுறையோடு செய்தீங்கன்னா அது மோட்சம் அடைஞ்சிரும். அதன் பிறகு அந்த புகைப்படத்தை வச்சு அதற்கு செய்ய வேண்டிய பொருட்கள்லாம் செய்து அதை நீங்கள் படைச்சிங்கன்னா அவங்களுடைய அவங்க உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுவரை உங்களுக்கு நல்லது நடக்காது. ஏனென்றால் அது ரொம்ப கோபமாக இருக்குது, நமக்கு செய்ய வேண்டியது செய்யலையேன்னு சொல்லி அந்த ஆத்மா உங்களை கேட்டுக்கிட்டே இருக்குது மறைமுகமாக. அதை நம் உணரக்கூடிய சக்தி நமக்கு இல்லை. அந்த இறந்தவருடைய புகைப்படத்தை வச்சு அதற்காக செய்ய வேண்டிய பல அற்புதமான விஷயங்கள் இருக்குது புனித தீர்த்தத்தில். அது செஞ்சிட்டிங்கன்னா அந்த ஆத்மா மோட்சம் அடையும். அது இல்லாமல் நீங்கள் எவ்வளவு சாப்பாடு வச்சு படைத்தாலும் என்ன பண்ணினாலும் அந்த ஆத்மா சாந்தி அடையாது. அதற்கு மோட்சத்தை கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அப்போ தான் அந்த உங்களோடு வாழ்ந்த அந்த ஆத்மா சாந்தி அடையும். அதை நீங்கள் தயவுசெய்து உங்கள் வீட்டில் உள்ளவங்க யாராவது விபத்தில் இறந்துட்டால் அதற்காக மோட்ச சாந்தின்னு இருக்குது, அதை தயவுசெய்து செய்யுங்க. அப்போ உங்கள் குடும்பத்தில் எல்லாம் நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் வீட்டில் எல்லா விஷயங்களும் நல்லது நடக்குதுன்னா அது மோட்சம் அடைஞ்சிருச்சு. அது ஆசீர்வாதத்தினால, அந்த ஆத்மாவின் ஆசீர்வாதத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? உங்கள் வீட்டில் நிறைய தடங்கள், பிரச்சனை, தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, சரியா எல்லாருக்கும் உள்ள ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் வாழ்ந்த அந்த விபத்தில் இறந்த அந்த ஆத்மா சாந்தி அடையவில்லை, அது உங்களை துரத்திக்கிட்டே இருக்குது. அதுக்கு மோட்ச சாந்தி கொடுங்க தயவு செய்து, சரிங்களா? வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.